ஏங்க சாமி வந்துச்சா? என்ன சொன்னுச்சு? எல்லாரும் ஒரு மாதிரி நிக்காவல.
என்ன சொல்லல, சோனியும் அர்ஜு அருணையும் அவங்க வீட்டை விட்டு போக சொல்லி சொல்றி சொல்லியிருக்க சாமி வந்து. என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதான் நின்றுட்டு இருக்காங்க.
ஏன் அருண் தம்பி அப்படியா சொன்னேன்? என்னம்மா சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அப்படியா சொன்னேன் இப்படியா சொன்னேங்கிற, நீ தானே சொன்ன. ஏய் நான் சொன்னேனா? சாமி வந்து சொல்றதுக்கு நான் சொன்னேங்கிற, நான் ஏண்டி உன்னை சொல்ல போறேன்? நான்லாம் ஒன்றும் சொல்லலை, சாமி வந்து அப்படி சொல்லியிருக்கு. எதுக்காக உங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில போக சொன்னுச்சு? அதை நீ தான் சொல்லணும். எங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு போகலன்னா உனக்கு பெரிய பிரச்சனை, உன் பொண்டாட்டி காப்பாற்ற முடியாது, உன் பிள்ளையை காப்பாற்ற முடியாதுன்னு அருண்கிட்ட சொல்கிற. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. ஏம்மா இப்போ ஒரு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்புது. சை. என்னம்மா சோனி, நானா என்னமோ சொன்ன மாதிரி என்னைய திட்டுற? நான் ஏம்மா உன்னை சொல்ல போகிறேன்? என்னன்னு தெரியலையே. சாமி வந்து அப்படி சொல்லுது. சின்ன பிள்ளையில எனக்கு சாமி வந்திருக்கு. இப்போ தீச்சட்டி எடுக்கும்போது சாமி வராதோன்னு நினச்சேன், அது என்னமோ வந்துருச்சு. நான் என்னம்மா பண்ணுறது? ரெண்டு பேரும் வேணா வீட்டை விட்டு தான் தனியாக போய் பாருங்களேன்.
என்னக்கா அப்படி பேசுறீங்க? என் அம்மா சோனியை விட்டுட்டு ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டாங்க. சோனின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவகிட்ட இப்போ இப்போ வீட்டை விட்டு போகணுன்னு மனசே தாங்காது அவளுக்கு. எங்கள் அம்மாவுக்கு பெரிய மருமகளை விட சின்ன மருமகள் ரொம்ப பிடிக்கும். பெரிய மருமகளுக்கும் அவங்களுக்கு செட்டே ஆகாது. அதனால சோனியை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னன்னா அம்மா அப்பா பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்னு அது எனக்கு செட் ஆகலக்கா. இங்கே என்ன சோனி ஃப்ரீயாக இருக்கா. அம்மா சாப்பாடு முதற்கொண்டு ஊட்டி விடுவாங்க. அவ்வளோ நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. நான் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு தனி வீட்டில் வச்சுட்டு நான் ஆஃபீஸ் அவளை விட்டுட்டு வீட்டில் போக முடியாது என்னால். அதனால தனி கொடுத்துன்னு போகிறதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. சோனி நீயே சொல்லு, நான் சொல்கிறது கரெக்டு தானே? அம்மா உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க தானே?
ம் ஆமாம் அருண், அத்தையை விட்டுட்டு நானும் இருக்க முடியாது.
இங்கே பேர் மச்சான், ஏண்டா சாமி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோன்னு வை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க சொல்கிற மாதிரி ஏற்கனவே உன்னோட ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பிரச்சனை வந்துட்டு குழந்தையே இல்லை. இப்போ ரெண்டாவது குழந்தைய நல்லபடியாக நீ காப்பாற்றணுமா வேணாமா? சாமி வந்து சொன்ன மாதிரி வேற வீட்டுக்கு தான் போங்களேண்டா. அங்கே இருந்தால் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்கிறாங்கல்ல, வேற வீட்டுக்கு போனால் பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு பார்க்கலாம்ல. இதை போய் நான் வீட்டில் சொன்னேன்னா அப்பா அம்மா ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே மச்சான். இருந்தாலும் நான் வீட்டில் போய் சொல்லி பார்க்குறேன். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரிலடா. மச்சான் போய் சொல்லி தான் பாரேன்டா, வேற வழி இல்லை. எனக்கு என்னமோ நீங்கள் தனியாக போகிறது பெட்டர்னு தோணுது. திருப்பி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் யோசிக்காம இப்போவே போகிறது நல்லது தானடா. நீ சொல்கிறது சரிதான் மச்சான். ஆனாலும் எனக்கு என்னமோ சரி வீட்டில் போயிட்டு எதுக்கும் பேசி பார்க்கலாம்.
ஆ அருண் தம்பி.
சொல்லுங்கக்கா.
இங்கே பாருங்கப்பா, சாமி வந்து நான் சொன்னதுக்கு நான் தான் சொன்னேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நானாக வந்து சொல்லலைப்பா, என் மேலே சாமி வந்து தான் நான் சொன்னேன்.
ஐயோ அக்கா, யார் இப்போ உங்களை தப்பா எடுத்துக்கிட்டது? சரி சரி, நான் போயிட்டு அப்பா அம்மாட்ட பேசுகிறேன். ஏதோ எங்கள் நல்லதுக்காக தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சேன். எதுக்கும் அப்பா அம்மாட்ட பேசுனா சொல்லுவாங்க என்னன்னு.
ம் சரிப்பா, அவளை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போங்க வீட்டுக்கு.
ம் சரிக்கா. சோனி கிளம்பலாமா?
ஆ ஓகே அருண், கிளம்பலாம் வாங்க.
மச்சான் போயிட்டு வரேன்டா. பார்த்து நீயும் வீட்டுக்கு கிளம்பு மச்சான். ஆ ஓகேடா. சோனி பத்திரமா கூட்டிகிட்டு போ, பார்த்து சேஃபாக போங்க. ஆ சரிடா.
ஏன் வசந்தி? அட போங்க காங்கிட்டு. ஏன் வசந்தி என்னாச்சு? என்ன ஆச்சா? நான் உங்களை என்ன பண்ணேன்? என்னமோ என்னை தப்பாக பேசுகிறீங்க சாமி வந்து. நான் ஏதாவது உங்களை பண்ணேனாக்கா? ஏதோ என் தம்பி வீட்டுக்கும் என் தம்பிக்கும் உங்கள் பொண்ணுக்கும் நடந்த பிரச்சனைனால தான் நான் உங்கள் மேலே கோவப்பட்டேனே தவிர வேறு ஏதாவது என் வீட்டில் இருக்கிறதுனால நான் எதுவும் கோவப்படுறேனா? அந்த வீடு உங்களுக்கு தானே உரிமை, சொல்லுங்கக்கா. அதுக்கு போய் நீங்கள் என்னடானா ஒரு மாதிரி பேசிவிட்டீங்கக்கா. வசந்தி என்னம்மா நீ? இந்த பாரு, சோ சோனி அருண் தம்பிட்டையும் என்னென்னமோ சொல்லியிருக்கேன். நானாம்மா சொன்னேன், நீ என் மேலே கோவப்படுறியே. நான் எதுவுமே சொல்லலம்மா, சாமி வந்துதாம்மா ஒன்று ஒன்று சொல்லுச்சு. ஆனால் இருந்தாலும் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கலக்கா. சரி வாங்க கிளம்புவோம், பரவாயில்ல. மன்னிச்சுக்கோம்மா, நான் ஏதாவது சொல்லியிருந்தா. நானாக எதுவுமே சொல்லலம்மா. ஆனா பரவாயில்ல பரவாயில்ல வாங்க. ஷோ சாமி வந்து என்னென்னமோ சொன்னதுக்கு என்னெல்லாம் எல்லாரும் தப்பாக நினைக்கிறீங்க. நான் என்ன பண்ணுறது? ஏண்டி குடித்தங்க ரெண்டு பேரும் அழுகிறியா? எல்லாம் தம்பி
வேற எதுக்குக்கா, சாமி வந்து ஆடினீங்கல்ல, அதான் பிள்ளைய பார்த்து ரொம்பவே பயந்துட்டுக்கா.
அப்படியா? அம்மாச்சிக்கு ஒன்றும் இல்லை பாருங்க, அம்மாச்சிக்கு சரியாயிருச்சுடா, அழுகாதீங்க வாங்க.
அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுடா. என்ன திருப்பியும் சோனி ஊருக்கு போறேன்னு சொல்லுதா? இல்லப்பா, அவ போறேன்லாம் சொல்லல. அது இல்ல, இன்னொரு விஷயம். இப்ப நாங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் பாத்தீங்களா?
ஆமாப்பா அருணே, கேட்கவே மறந்துட்டேன் பார்த்துக்க. அம்மா கோயிலுக்கு போன விஷயம் என்னாச்சு? என்னென்ன நடந்துச்சு சொல்லுப்பா. போன விஷயம் என்னாச்சு?
ஆ ஆமாம்மா, அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். என்ன நடந்துச்சுன்னா, கோவிலுக்கு போனோன்னா செல்வி அக்காவுக்கு சரியான சாமி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சாமி வந்துச்சுன்னா தீச்சட்டி எடுக்கிற எல்லாருக்கும் சாமி வரும் தான்ப்பா, எல்லாருக்கும் வரதான் செய்யும். சரி, சாமி வந்தது சரி, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்ட்டு சொன்னியே, என்னதுப்பா? அப்பா சாமி வந்து என்ன சொன்னுச்சு அப்படின்னா,
ஏன்டா மெல்லி மெல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிற? சொல்லு, அப்படி என்னதான் சொன்னுச்சு?
அம்மா ஒன்றும் இல்லை, எங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்ல இருந்து தனி கொடுத்துன்னு போக சொன்னுச்சுப்பா.
டேய் வாயமுர்றா. அப்பா என்னப்பாச்சு? சாமி வந்து இவங்க ரெண்டு பேரையும் தனி கொடுத்துன்னு போக சொன்னுச்சான். டேய் என்னடா நாடகம் இதெல்லாம்? சாமி வந்து சொன்னுச்சா ரெண்டு பேரும் போங்க, அந்த வீட்டுல இருக்காதீங்க, உங்க அம்மா அப்பா கூட சேராதீங்க, பிரிஞ்சு போங்கன்னு சாமி வந்து சொன்னுச்சு இல்ல? ஆமாப்பா நிஜமாதான் சாமி தான்ப்பா வந்து சொன்னுச்சு. அப்படி நீங்க அந்த வீட்டுல மீறி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை, உன்னோட பொண்டாட்டியையும் உன் பிள்ளையையும் நீ காப்பாற்ற முடியாது. அந்த வீட்டை விட்டு நீங்கள் வேற வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சாமி வந்து சொல்லுதுப்பா. டேய் வாய முர்றா. இதெல்லாம் சாமி வந்து சொன்னுச்சுன்னு சொன்னா நம்பவா முடியுது? நம்புற மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லு. என்ன உன் மாமியார் நாடகம் போடுதா? பிள்ளையும் மருமகனையும் பிரிச்சு கூட்டிட்டு போலான்னு ஐடியா பண்ணுதா? ஏன் அவங்க வீட்டுல இருந்தா அந்த மாமனார் கிழமை விட மாட்டேங்கிறான், இருக்க விட மாட்டேங்கிறான், என் பிள்ளைய கூப்பிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதனால இப்படி சாமி வர்ற மாதிரி நடிச்சு ஒரு நாடகத்தை போட்டோம் அப்படின்னா எப்படி பிரிஞ்சு வந்துரும், நம்ம பிள்ளைய நம்ம வீட்டோடு வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் வரும் போகும் அப்படின்னு உன் மாமியார் ஐடியா போட்டுருச்சா? சொல்லுடா, ஐடியா போட்டுருச்சா?
மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா. எங்கள் அம்மாவுக்கு அந்த புத்தியெல்லாம் கிடையவே கிடையாது. அருண் கூப்பிட வந்தப்போ எங்கள் அம்மா, ஏய் நீங்கள் இருக்கிறது தப்புமா, என்னதான் இருந்தாலும் புருஷன் வீட்டில் இருக்கிறது தான் மரியாதை, அடிக்கடி வேணாம் வராத, எப்போவாது வா, நாலு நாளைக்கு இரு போயிருமா அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அம்மா அமுச்சு விட்டாங்க. நீங்கள் என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க? எங்கள் அம்மா அப்படிப்பட்டவங்களாம் கிடையவே கிடையாது. அவங்க மேலே சாமி வந்ததுனால மட்டும்தான் அப்படி சொன்னாங்களே தவிர எங்களுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த வீட்டை விட்டு போகணுங்கிற விருப்பம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது.
ஏமா எதுக்காக உங்க அம்மா திடீர்னு சொல்லணும்? முந்தா நாள் அவன் உன்னை கூட்டிட்டு வர்றான், இன்னைக்கு உங்க அம்மா இப்படி பண்ணுது அப்படின்னா நான் என்னத்த நினைக்க சொல்லுமா? நான் என்ன நினைக்கிறது? எப்படிதான் நம்ம நினைக்க முடியும் சொல்லு? அப்போ உங்க அம்மா இப்படியெல்லாம் பிளான் போட்டு உன்னையும் அவனையும் பிரிக்கிறதுக்கு பிளான் போடுது. என் பிள்ளைய விட்டு நான் எப்படி இருக்க முடியும்?
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? செல்வியை பார்த்தா அப்படிப்பட்ட ஆள் மாதிரியா தெரியுது. அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் செல்வி கிடையாதுங்க. தயவு செஞ்சு இப்படி பேசுகிற வேலையை விடுங்க. என்ன ஏ எம்மா சோனி, நீ ஒன்றும் மாமா பேசுனதை காதில் வாங்கிக்கிறாத, சரியா? வே பார்க்குற வேலையை பாரு. எம்மா சோனி, அதோட இன்னொரு விஷயம்மா, இங்கே பாரும்மா, அப்படியே நீ இந்த வீட்டை விட்டு போனால் என்னால் தாங்கிக்க முடியாதும்மா. நீ தான் எனக்கு இந்த வீட்டில் நல்லா பேசிட்டு புழங்கிட்டு என்னோட இன்னொரு பொண்ணு மாதிரி இருப்ப. ஆனால் இப்போ நீ போகிற அப்படின்னா நான் எப்படிம்மா விட்டுட்டு இருக்க முடியும்? அருணை விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்க முடியாது. அதே மாதிரிதாம்மா உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா நாங்கள் இப்போ போகிறோன்னு சொல்லவே இல்லைம்மா. அங்கே நடந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் எதுக்காக இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? விடுமா, நாங்கள் போகலை, அதான் எனக்கு தெரியும். அப்போவுமே நான் சோனிக்கிட்ட சொன்னேன், நீ வேணா பாரு சோனி, நம்ம போகிறது அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அம்மா அழுக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அதே மாதிரி அலறீங்க. அழாதீங்கம்மா, நாங்கள் ஒன்றும் போகலை.
அத்தை, யாரு தப்ப போறேன்னா உங்களை விட்டுட்டு போறதுக்கு மட்டும் எனக்கு விருப்பம் உண்டா? இல்லவே இல்லை தெரியுமா? எனக்கு நீங்க என்னை எப்படி பாத்துக்கிறீங்க, எப்படி தானே போக முடியும் சொல்லுங்க. நான் அம்மா அப்படி சொன்னாங்க சாமி வந்து அப்படிங்கிறத மட்டும் தான் உங்கள்கிட்ட சொல்றோம். நாங்கள் போறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆமா, உங்க அம்மா சாமி வந்து சொன்னா மட்டும் உனக்கு பிரச்சனை வந்துட போகுது. அட போமா, அங்கிட்டு போய் வேலையை பாரு. உங்க அம்மாவோட ஐடியா நாடகம்லாம் தெரியாமையே இருக்கு. பா, திரும்ப திரும்ப இப்படி பேசாதீங்கப்பா. ஏன்பா திரும்ப திரும்ப அந்த செல்வியக்காவே பேசிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு புத்தியா? இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு இப்படி சாமி வந்ததுனால அவங்க கூப்பிட்டு இப்படி சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. டே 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 போடா போடா, எங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்பதான் பெருசா பேச வந்துட்டான். சாமி வந்துச்சான் வீட்டை விட்டு போக சொன்னுச்சாண்டு. எந்த சாமிடா வீட்டை விட்டு போக சொல்லும்? அதான் வாங்கடா, அங்கிட்டு போய் வேலையை பாருங்கடா. இப்பதான் வீட்டை விட்டு போறானா. உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்ப்பா? மா அழுகாத, நிறுத்து. நாங்க தான் போகலன்றோம்ல, திரும்ப திரும்ப எதுக்கு சும்மா அழுதுட்டு இருக்கா? அவங்க அம்மா ஒரு நாடகம்னா நீ அதுக்கு மேல நாடகம் போடுற. பெத்தான் இதை விட்டுட்டு இருக்க முடியாதாம்ல உன் பையனை? ஏன் இருக்க முடியாதா என்ன? போனா போட்டு வீடு. இப்பதான் அவங்களுக்கெல்லாம் இங்க இருக்க விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாம தான் ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காவ. போனா போட்டு, யாருக்கு விருப்பம் இருக்கோ இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க மூட்டையை கட்டிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கட்டும். நம்ம எதுக்கு தடுத்து நிறுத்திட்டு? பாருமா அப்பா திரும்ப திரும்ப எப்படி பேசுறாருன்னு. எனக்கு என்ன அப்படி தோணுச்சா? இல்லம்மா.
அவர் கிடக்காரு வீடுடா, அவருக்கு ஒன்றும் பேச தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, உன் பையனுக்கு உன் மருமகளுக்கெல்லாம் நல்லா பேச தெரியும். <laughs> இந்த ஐடியா அந்த கதையெல்லாம் தெரியாமையா இருக்கு. இப்படி எல்லாம் ஐடியா போட்டு சாமி வந்த மாதிரி சொன்னுச்சுன்னா நம்ம நம்பிடுவோமா? உடனே வீட்டை விட்டு போப்பா, ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு சொல்லிடுவோமா? அவங்க உடனே வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. எப்படி எப்படியெல்லாம் ஐடியா போட்டு நம்மள்ட்ட கேட்டு வருவா பாரு. அட சரஸ்வதி, உனக்கு தான் நம்பத்துக்க முடியலையே. ஐயோ கடவுளே, போறியா கொஞ்சம் அங்கிட்டு. இப்பதான் பொல பொல பொலன்னு கண்ணீரை ஊத்திக்கிட்டு இருக்கு.
என்ன பார்த்துட்டு இருக்க? போகல
ஏன் அருண்?
போயிரு, சரியான கோவமா வருது எனக்கு.